உலகம் உறவுகளுக்கு வணக்கம். tubetamil Tamil கொடி குழுமத்தின் நிறுவனர் பெருமதிப்புக்குரிய திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் புதிய புதிய திட்டங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றோம். tubetamil Tamil கொடி குழுமத்தின் அபிவிருத்தி குழுவின் ஏற்பாட்டிலேயே இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் செயற்பாடுகளை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கின்றோம்.
இன்றைய இந்த காளான் உற்பத்தி செய்கையினுடைய நிகழ்வையொட்டி இன்று எங்களுடைய tubetamil Tamil கொடி உறவுகளுடைய நிறுவனமாகி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் இந்த காளான் உற்பத்தியை எங்களுடைய மக்களுக்கு பயனடையக்கூடிய வகையில் அறிமுகம் செய்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டு இன்றைக்கு இந்த காளான் அறுவடையை ஆரம்பிக்கின்றோம். அன்புக்குரிய எங்களுடைய பயனாளிகளுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் இதில் பயனை பெற விரும்பினீர்கள் என்றால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சியோடு அதற்கு தேவையான சகல வசதிகளையும் செய்து இந்த தொழில் வருமானத்தை பயிற்சியை வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் இன்றிலிருந்தே இந்த காணொலியை பார்க்குற நேரத்திலிருந்தே நீங்கள் எங்களோடு தொடர்பு கொண்டால் நாங்கள் அதுக்கேற்ற வகையிலான பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு ஆயத்தமாக விருப்பத்தோடு இருக்கிறோம். இந்த காளான் உற்பத்தி சம்பந்தமான காளானுடைய வருமானம் சம்பந்தமாக ஒரு புதிய முயற்சிக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக்கொண்டு இந்த காளான் சம்பந்தமான செய்கை முறையை இதில் நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். இது ஒரு லாபகரமான தொழில், அதிக வருமானம் பெறும், இலகுவாக செய்யக்கூடியதும், இதில் எங்களுக்கு சிறிய உழைப்பில் அதிக லாபத்தை பெறக்கூடிய வருமானத்து பயிராக இந்த காளான் உற்பத்தி காணப்படுகிறது. இது எங்களுடைய பண்ணை வேளாண்மையில் நாங்கள் மாதிரியாக செய்ததிலிருந்து எடுத்து வரப்பட்ட 2 காளான் பொதி. இப்படி தான் காளான் உற்பத்தியாகும். இது எப்படி இந்த காளான் செய்கிறது என்று சொல்லி நான் ஒரு அறிமுகம் ஒன்றை உங்களுக்கு செய்வதை மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல நாங்கள் காளான் உற்பத்தி செய்வதற்கு எங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற வகையில் சிறிய 2 கூடு அல்லது ஒரு சிறிய அறை 2 அமைக்க வேணும். 6.5 8 அடி நீளம் அகலமாக இருந்தாலும் சரி, அதை விட பெருசாக இருந்தாலும் சரி, அதை விட சிறிதாக இருந்தாலும் சரி, எங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற வகையில் எங்களுடைய வீட்டில் இருக்கிற மீதமான ஒரு அறைக்குள்ளே இதை அமைத்து கொள்ளலாம். ஏனென்றால் இது ஒரு சுகாதார முறைப்படி செய்து கொள்ள வேண்டியதும், மற்ற இதிலிருந்து எந்த ஒரு அழுக்கும் வெளியே வராதன்றபடியால் இதை நாங்கள் எங்களுடைய அறைக்குள்ளேயே எங்களுடைய பிள்ளை போல வளர்ப்பதற்குரிய ஒரு பயிராக இதில் கழிவொன்றும் வெளியேற்றப்படுவதில்லை என்ற காரணத்தினால, இதிலிருந்து ஒரு மாசும் வீட்டில் தொற்றாக ஏற்படுத்தாத காரணத்தினால நாங்கள் இதை வீட்டுக்குள்ளே வச்சே ஒரு அழகான பயிராக அதிக வருமானத்தை நாங்கள் செய்து கொள்ள முடியும். முதலாவது நாங்கள் என்ன செய்யணும், 2 அறை ஒன்றை ஒரு அறை இருட்டாகவும் இரண்டாவது அறை 50 தொடக்கம் 70% வெளிச்சம் கொண்ட ஒரு அறையாகவும் நாங்கள் ஒன்றை அமைத்துக் கொள்ள வேணும். அந்த அறை ரெண்டும் பாதுகாப்பாக இருக்க வேணும். என்னென்னு சொன்னால் வெளியிலிருந்து உயிரினங்கள் உள்ளுக்கு வராமலும் அல்லது வானில் அதுகள் ஒன்றும் வராமல் கொள்ளாமல் ஒரு கூடு ஒன்று அடைச்சு சரியான வகையில் பாதுகாப்பை ஏற்படுத்தின பிறகு நாங்கள் இந்த காளான் முறையை ஆரம்பிக்கலாம். இது ஆரம்பிப்பதற்கு முதலாக நாங்கள் காளான் இதுக்குள்ளே என்ன வச்சிருக்கிறோம்னு சொன்னால் உள்ளுக்கு தூசு, மரத்தூசில் கூடுதலான அதிக விளைச்சலை தரக்கூடிய மரத்தூசும் மாவும் பலாவும் தான். அதிலிருந்து நாங்கள் அதிக விளைச்சலை ஏற்படுத்தி கொள்ள முடியக்கூடியதாக இருக்கும். மரத்தூசை தனியாக மரத்தூசை வச்சுக்கொண்டு நாங்கள் காளான் உற்பத்தி செய்ய இயலாது. மரத்தூசு இதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் புரதத்தை கூட்டுவதற்காக தவிடு, சிவத்த அரிசி தவிடு, மரத்தூசு 10 கிலோ எடுப்போம்னு சொன்னால் அதில் 1 கிலோ தவிடும், ஒரு 100 கிராம் சுண்ணாம்பும் ஒரு 10 கிராம் உப்பும் எங்களுக்கு தேவையாக இருக்குது. கலந்து நாங்கள் அதை குழைக்கணும். குழைச்சு தூவல் நீரில் தெளித்து கையால் அப்படி அமர்த்தி பிடிக்கக்குள்ள அது இறுக்கி உடைஞ்சு விழக்கூடிய மாதிரியான ஈரப்பதனை கொண்ட ஒரு நிலையில் அந்த மரத்தூசு தயார்படுத்துகிறோம். தயார்படுத்தின பின்னர் 6 இஞ்சியோ 4 இஞ்சி விட்ட முடிய ஒரு பொலித்தீன், இப்படி வெள்ளை பொலித்தீன் எடுத்து ஒரு 6 இஞ்சி உயரமான நிலையில் எடுத்து அந்த இதுக்குள்ள நாங்கள் ஒரு பேக் முறை செய்து அந்த பேக் முறைக்குள்ளே நல்லா இறுக்கி அமர்த்துவோம். எவ்வளோ தூரம் டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் இறுக்குவோம். ஒரு 4-5 இஞ்சிக்கோ 4 இஞ்சிக்கோ இந்த மரத்தூசை நாங்கள் இவ்வளோத்துக்கு இறுக்குவோம். இறுக்கின பிறகு இப்போ இந்த மரத்தூசை நாங்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டிய வேலைன்னா தொற்று நீக்க வேணும். இதுக்குள்ளே இருக்கிற கிருமி ஃபுல்லாகவே அழிக்க வேணும். அழிக்கிறதுக்கு ஒரு முறை ஒன்றை நாங்கள் பின்பற்றோம் என்னென்னு சொன்னால், இப்போ நான் புட்டு இடியப்பம் அவிக்கிற போல இதையுமே நீராவியிலே அவிக்கணும். ஒரு பெரலுக்குள்ள உள்ளுக்கு தட்டு ஒன்று செய்து போட்டு தண்ணியை கீழே விட்டு தட்டுக்கு மேலே போய் அடுக்கி விரலை வெப்பமேற்றி மேலான மூடி ஒரு 3 மணித்தியாலம் அவிக்க இதில் இருக்கிற தொற்றுக்கள் ஃபுல்லாகவே வெளியேறும், கிருமி ஃபுல்லாகவே அழிஞ்சு போகும். இதில் தனியாக இதில் பசலை மட்டும்தான் இருக்கும். ஸோ தொற்று நீக்கப்பட்ட பசலை மட்டும்தான் இருக்கும். தொற்று நீக்கப்பட்ட பசலை இருக்குது. இதை மூடி கட்டி நாங்கள் இதில் ஒரு பிளாஸ்டிக் கொண்ட ஒரு எஸ்லோன் பிளாஸ்டிக் கொண்டு வட்டமாக வச்சு கட்டியிருப்போம். அந்த துவாரத்தினூடாக தான் உள்ள வெப்பம் வரும். இப்போ இது அவிச்ச பிறகு நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாகவே எடுத்து எங்களோட இருட்டான அறைக்குள்ளே நல்ல ஈரப்பதம், இருட்டான அறைன்னு சொன்னால் இருட்டு அறை இருட்டாக இருக்கணும். கீழே ஒரு 4 இஞ்சியோ 3 இஞ்சிக்கு மணல் போட்டு மணல் ஈரப்பதனாக இருக்கணும். சுத்த வர குளிர்மை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நாங்கள் தண்ணியை ப்ரெஸ் பண்ணி அந்த அறையை ஈரமாக்கி கொண்டு இதை கொண்டு போய் நாங்கள் ராக்க தட்டு முறையில் கரையில் 3 பக்கமும் தட்டு முறையில் இவையை கொண்டு போய் அடுக்குவோம். ஒரு நாளைக்கு 50 25 என்று அவிக்கிறோம் வைப்போம். அவிச்சா கொண்டு போய் வைக்கிறோம். வச்சு ஒரு நாள் ஃபுல்லாகவே இது ஈரமாகி குளிர்ந்த பிறகு அடுத்த நாள் இந்த வாயை திறந்து வாய்க்குள்ள அரை தேக்கரண்டி நாங்கள் சீட்ஸை வந்து ஒரு இடத்துல வாங்கணும். நாங்கள் சீட்ஸ் உற்பத்தி ஆகிறதுக்கு தொற்று நிக்கல் வேணும். அதனால் சீட்ஸை நாங்கள் ஒரு இடத்துல வாங்குற வித்துகளை நாங்கள் வாங்குறது இலகுவாக இருக்கும். இப்போ நம்ம திருநெல்வேலி ஃபார்மில் வாங்கலாம், அல்லது தனியார்கள் கன பேர் செய்கிறார்கள். அவர்கிட்ட தரத்தை நாங்கள் உள்ளடக்கிற நிலையில் பெற்றுக்கொள்ளலாம். இதில் அரை தேக்கர ஒரு பேக்குக்கு அரை தேக்கரண்டி வித்துக்களை உள்ளுக்கு போட்டு பிறகு அதுக்கு மேலே பேப்பரால் மூடி ஒரு பிளாஸ்டிக் போட்டு டைட் பண்ணி அதை கொண்டு போய் அந்த தட்டியில் வைப்போம். தட்டில் வச்சு 21 நாள் இந்த வெள்ளை மாதிரி தெரிகிற பங்கஸ் உற்பத்தி ஆகிறதுக்கான காலத்துக்கு விடுவோம். இந்த பங்கஸ் உற்பத்தியான காலம் 21 நாள் தேவை. 21 நாளில் பார்க்க இந்த இதெல்லாம் வெள்ளையாக வந்து இருக்கு. முள்ளுக்கு வெள்ளையாக வந்திருந்த பிறகு இந்த வாயை வெட்டிட்டு ரெண்டாம் அறை 50 தொடக்கம் 75 வீதமான வெளிச்சம் கொண்ட ரெண்டாம் மூடி அறை அடைக்கப்பட்ட அறைக்கு கொண்டு போய் இப்படி சரிச்ச நிலையில வைப்போம். ஒரு முக்கோண ஸ்டாண்ட் ஒன்றை செய்து போட்டு இப்படி சரிச்ச நிலையில வைப்போம். ஏன் சரிச்ச நிலையில வைக்கிறோம்னா அதுக்கு பிறகு இதுக்குள்ள விழுகிற தண்ணி நாங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோ சேர்க்க உள்ளு போகிற தண்ணி வடிஞ்சு கீழே வந்துடுவோம். ஒன்று. ரெண்டாவது, இப்படி நாங்கள் மேலே போயிருக்கிற தண்ணி கீழே போனால் இங்கே இருக்கிற காளான் உற்பத்தி செய்யக்குள்ள மேலே தள்ளி கொண்டு வரைக்குள்ள எல்லாம் கலட்டி விழுந்துடும். அப்போ முதலாம் இது இங்கேருந்து இங்கே வரைக்கும் காளான் உற்பத்தி செய்ய முடியும். 2.5 மாதம் இதனுடைய ஆயுள் காலம். 2.5 மாதத்தில் 2.5 மாதம் வரைக்கும் அறுவடை செய்யலாம். 5 தொடக்கம் 7 நாள் வரைக்குள்ளேயும் இது வெளியே எப்படி பூ வரும். இது பூ வந்து மூன்றாம் நாற்று அறுவடை செய்வோம். இன்றைக்கு ரெண்டாம் நாற்று, இது இன்னும் ஒரு நாள் விடலாம். அல்லது நாங்கள் விரும்பினா இப்போ இன்றைக்கே வெட்டி கறி ஒன்றை சமைச்சு பார்க்கலாம். இறைச்சி மாதிரியே இருக்கும், இறைச்சி கறி வைக்கிற மாதிரியே இதை கறியை வச்சு கொள்ளலாம். அப்போ இப்படி சரிச்சு வச்சுட்டு இது வாயை வெட்டின பிறகு இந்த கீழே ஒரு வி சேப்பாக ஒரு இடத்தை வெட்டி விடுவோம். ஏன் வெட்டி விடுறோம்டா, இதுக்குள்ளே விழுகிற தண்ணி மேலதிகமான தண்ணி இதுக்குள்ளால வெளியே போயிடும். அல்லாட்டி கீழே நண்டி இதை கீழ்ப்பக்கம் அழுக தொடங்கும். அழுக தொடங்கினா இன்னொரு தொற்றொண்டை உருவாக்கி இந்த பை பழுதாக போடும். இந்த பை பழுதாற மட்டும் இல்லை, மற்ற பைகளையும் பழுதாக்குற ஒரு வாய்ப்பு இருக்கிறதால இதில் ஒரு வி சேப்பாக வெட்டி நாங்கள் இதில் இது வரைக்கும் கொண்டு வந்து விட்டோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ள தண்ணி இதுக்குள்ளால வெளியே வந்துடும். இப்படியே அடுக்க வைக்கப்பட்ட நிலையில் 5 தொடக்கம் 7 நாளுக்குள்ளே இந்த பூ வெளியே வரும். 21 நாள் முடிஞ்சு கொண்டு போய் நாங்கள் 50 தொடக்கம் 70 வீதமான வெளிச்ச அறைக்குள்ள வைக்க 5 தொடக்கம் 7 நாளுக்குள்ளே மெல்ல வெளியே வருவார். சில நேரங்கள் கொஞ்சம் கூடலாம், நாட்கள் கூடலாம். ஏன்னா பங்கசின் உற்பத்தி மற்றது எங்களோட கிளைமேட்டை பொறுத்தவரை நாங்கள் அடிக்கடி துறந்து மூடுற வேளையில் உள்ளூர் தண்ணி விடுற அளவின் பக்கம் குளிர் பற்றாதத்தில் இருக்கிறதுல சில நேரம் ஒரு நாள் 2 நாள் பிந்தி முந்தி முளைக்கலாம். இது வெளியே வர வலிக்கிட்டால் முதலாம் முறை வெளியே வருது. நாங்கள் வந்த நாள்லேருந்து மூன்றாம் நாள் அறுவடை செய்கிறோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் என்ன செய்வோம்னா இன்னும் கொஞ்சம் கூட வெட்டுவோம். இந்த வாயை வெட்டி போட்டு நாங்கள் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது சுத்திகரிக்கப்பட்ட பொருட்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் வேலை செய்யணும். கத்திரிக்கோண்டாலும் சுத்திகரிக்கப்பட்டதாக இருக்கணும். சுடுதண்ணிக்கு அவிச்சு போட்டு வச்சிருக்கணும், கத்தியை அவிச்சு போட்டு வச்சிருக்கணும். அல்லது நாங்கள் புழு போடணும்னாலும் கையை வடிவாக கழுவி சவுக்காரம் போட்டு கழுவி போட்டு உள்ளுக்கு போய் நாங்கள் க்ளவுஸை போட்டு ஒரே க்ளவுஸை பயன்படுத்தினோம்னு சொன்னால் அந்த க்ளவுஸில் இருக்கிற பங்கஸில் இதில் இருக்கிற பங்கஸ் தான் க்ளவுஸில் இருக்கும், பயப்பட தேவையில்லை. அப்போ அப்படியான ஒரு சுத்த முறைகளை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்வோம்னு சொன்னால் ரெண்டாம் முறைக்கு இதை கொஞ்சம் இப்படி வெட்டி போட்டு போட ரெண்டாம் முறை இங்கே இருந்து பங்கஸ் முளைப்பார். 5 நாளில் 7ஆம் நாத்து வெட்டலாம். அப்புறம் மூணாம் முறை முழுமையாக வெட்டுவோம். அப்படி 5 தொடக்கம் 7 நாள் பிறகு வெட்டுவோம். வெட்டினா இதுக்குள்ள இருக்கும் கொஞ்சம் பேரும் இப்படி வெட்டி வெட்டி பிறகு இங்கே வெட்டி பிறகு இங்கே வெட்டி இதில் வர்ற அந்த பங்கஸ் உற்பத்தியான தூசுகளை மெல்ல மெல்ல தட்டி கொண்டு வர கடைசி இங்கே வரைக்கும் வருவார். 2.5 மாதம் வரைக்கும் இந்த பயிரை செய்யலாம். இங்கே வரும் வரைக்கும் எங்களுக்கு பயன் தந்து கொண்டு இருக்கும். 5 ரகம் 7 நாளைக்குள்ள அறுவடை செய்து நாங்கள் விற்பனை செய்து கொண்டே இருக்கலாம். விற்பனை செய்து கொண்டிருக்கிற அதே வேளையில் ஒவ்வொரு நாளும் அவிச்சு அவிச்சு அந்த முதலாம் அறைக்குள்ளே நாங்கள் அடுக்கி கொண்டு இருந்தோம்டா 50 50 அடுக்கி கொண்டு இருந்தோம். 50 50ஆகவே உள்ளுக்கு வர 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 எங்களுடைய வருமானம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட குறைஞ்சது 5 கிலோ ஆவது நாங்கள் விற்பனை செய்து கொண்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு வருமானத்திறன் தனியாக இந்த வேலையை செய்து கொண்டு ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் இந்த காளானில் ஒரு சிறந்த முறை. காளான் நல்ல ஒரு செய்க சுத்தமாக செய்யலாம். எங்களுக்கு ஊத்தியல் ஒன்றும் பட தேவையில்லை. நான் இணலுக்கு இருந்து வேலை செய்யலாம். இதில் அதிக வருமானம் பெறலாம், நன்மதிப்பும் பெறலாம். இதுவே இந்த காளான் உற்பத்தியினுடைய முறையாக கருதப்படுறது. சாதாரணமாக கூலி தொழில் செய்கிற மக்களுக்கு இதில் இதை பயிர் செய்ய விரும்புவீர்கள் என்றால் நாங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து இதற்கு தேவையான கூடுகளை அமைத்து தருவதூடாக இந்த பயிர் அறுவடை செய்யும் காலம் வரைக்குமான முதலீட்டை நாங்களே உங்களுக்கு வழங்கி, உங்களுக்கான பயிற்சியையும் வழங்கி, உங்களுக்கான ஆலோசனைகளையும் உங்களுக்கான தொழில்நுட்ப வசதிகளையும் நாங்கள் வழங்கி நீங்கள் பயனடையும் வரைக்கும் சகல உதவியையும் செய்து தருவோம் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்க விரும்புகிறோம். இல்லை, அதை எப்படி வெட்டி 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 எடுத்து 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 கழிச்சு கொண்டே போயிடுவோம். அப்புறம் நாங்கள் இன்னும் ஒருக்கா தூசுகள் எடுத்து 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 நாங்கள் அதை அவிச்ச வச்சு இது இதுன்னு முடிஞ்சிடும். இது கழிவு தான். அப்புறம் இது இப்போ இவ்வளவும் வேற இவ்வளோத்தையும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டு இதுலேருந்து ஒரு கத்தியால் கிளறி கிளறி விடுவோம். கிளறி விட அடுத்த பின்னுக்கு இருந்து வருவார். அது கிளறி விட்டு வெளியே மாறதை நாங்கள் கொண்டு போய் வெளியே அகற்றி கொண்டு இருப்போம். இதில் ஒரு மனம் ஒன்றும் இருக்காது, நல்ல வாசமாகவே இருக்கும், சுத்தமாகவே இருக்கும். இதில் நல்ல நல்ல புரோட்டீன் இருக்குது.
கூடுதலாக புரோட்டீன் தான் கூட
இந்த குழந்தை பிள்ளையிலேருந்து வரத்தக்காரிலேருந்து எல்லோருக்குமே நல்ல ஒரு உணவாக கொடுக்கக்கூடிய உணவு இருக்குது. இப்போ பெரும்பாலும் அதிகமான பேர் செய்யணும். எனக்கு படிப்பிச்ச மிஸ் வந்து அராலியில் இருக்கிற அராலியில் அவன் வீட்டில் பெரிய பெரிய அளவில் செய்து கொண்டு இருக்கிறார். இப்போ திருநெல்வேலி ஃபார்மில் வெட்டி வெட்டி அவன் உள்ளுக்குள்ள கடையை கொண்டு வந்த உடனே ஒரு 10 மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
நாங்கள் தண்ணி விடுறோம் ஓ
இது நாங்கள் சிறிய அளவிலையும் செய்யலாம், பெரிய அளவிலையும் செய்யலாம். செய்தோம்னா இதில் வந்து எங்களுக்கு சேதாரம் இல்லை, கழிவு இல்லை. இதில் வெட்டி எடுத்தால் இந்த தண்டில் இந்த இலையிலிருந்து இந்த தண்டிலிருந்து முழுதுமே சமைக்கலாம்.
அப்ப என்வாயன்மெண்டல் ஒரு பெரிய எஃபெக்ட் இல்லை.
நாங்கள் ரச்சி வெட்டுற மாதிரி சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டு அதே கூட்டு முறையில் செய்யலாம். இதில் இதனூடாக நாங்கள் இந்த பயிற்சி முறையை எங்களுடைய மக்கள் அனைவருக்கும் வழங்குவதற்காக விருப்பத்தோடு இருக்கிறோம். அப்போ இது யார் எங்களோட தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களால் இந்த பயிற்சி வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் இந்த இதுக்கான உதவி திட்டத்தை கூட நாங்கள் உங்களுக்கு செய்து தந்து நாங்கள் உங்களுக்கு அது சம்பந்தமான கல்வி அறிவையும் தந்தது மட்டுமில்லாமல் அது சம்பந்தமான நான் மேற்பார்வையும் செய்து அதில் வர்ற லாப நட்டத்தில் என்ன மாதிரியான அவங்களுக்கு பிரச்சனை வருதோ அந்த அதுக்கு எல்லாத்துக்கும் வீடு செய்யக்கூடிய வகையில் நாங்கள் உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறோம். சந்தைப்படுத்தல் உங்களுக்கு இல்லை கடினமாக இருக்கிற வழியில் சந்தைப்படுத்தல் நாங்கள் பெற்றுக்கொண்டு சந்தைப்படுத்தல் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் செய்தாரணம் செய்து தருவோம். இல்லை சந்தைப்படுத்தலுக்குரிய இடத்தை நாங்கள் உங்களுக்கு தொடர்படுத்தி விடக்கூடிய மாதிரியும் இருக்கும். இதில் சிறிய அளவில் செய்ய போகிறீங்களோ இல்லை பெரிய அளவில் செய்ய போகிறீங்களோ, நுகர்வோர் என்ன மாதிரி இல்லை பயனாளிகள் என்ன மாதிரி எங்களோட அணுகினமோ அதுக்கேற்ற வகையில் இப்போ இன்றைக்கு இருக்கிற யுவதிகள் இப்போ இது போன்ற சின்ன ஒரு சிறிய அளவிலாக ஆரம்பித்தால் அவர்களுக்கு மேல்நிலை படிப்புக்கு இலகுவாக உதவக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக இப்போ வகுப்பு போட்டு வந்து வீட்டில் இருந்து ஒரு தோட்டத்தை செய்து அதிலேருந்து லாபத்தை பெற்று தான் மிச்ச காசை கொண்டு படிக்கணும்னா இது தோட்டத்தில் போய் ஊற்றப்பட்டு எல்லாம் செய்து கொண்டு போய் கலைக்கிறத விட இது இலகுவாகவே வந்த வேலையில் ஒரு நேரம் குளிச்சு போட்டு போய் இந்த காளானை பராமரித்து போட்டு வந்தால் களைப்பும் இருக்காது, அவருக்கு ஊத்தையும் மேலே ஏற்படாது. ஆனால் அதிக வருமானத்தை அடுத்த நாள் கொண்டு போய் அவர் கொடுத்து போட்டு பாடசாலை இல்லை மேல்நிலை படிப்புக்கு போகிறதுக்கான உதவி வருமானமாகவும் இது ஒரு சிறந்த வருமானமாக கருதப்படுது. 21 நாள் இதில் பங்கஸ் முளைச்ச பிறகு அதுலேருந்து 5 நாளில் அறுவடை செய்யலாம். அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளுமே அவிச்சு அவிச்சு ஒரு 50 பேக்கெட்டை நாங்கள் வைப்போம்னு சொன்னால் இருட்டறைக்கு வச்சுருப்போம்னா அது 21 நாளுக்கு ஆயத்தமாக வந்து வந்து கொண்டிருக்கு. இங்கே இருக்கிற முக்கோண ஸ்டாண்டில் இது ஏறிக்கொண்டே இருப்போம். அப்போ அவைக்கு நாங்கள் ஒரு இடத்துல சதுரமாக இப்போ பாக்ஸ் பண்ணி பாக்ஸ் பண்ணி இது இன்றைக்கு வச்சு நாளைக்கு டேட் பண்ணி கொண்டு இருக்கவே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அறுவடை செய்யக்கூடியதாகவே இருக்கும். ஒவ்வொரு நாளும் சராசரி 5 கிலோ வரக்கூடிய மாதிரியான அறுவடையை செய்து கொண்டிருக்கலாம். அத்துடன் இந்த வருமான பயிர்ச்செய்கையை ஊக்குவிப்பதற்கு விரும்புகின்ற முதலீட்டாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள். இந்த பயிற்சியை ஊக்குவிப்பதற்கு விரும்புகின்ற முதலீட்டாளர்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளுகின்ற வேளையில் உங்கள் ஊடாக எங்களுடைய பயனாளிகளுக்கு, எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற ஏராளமாக விரும்புகின்ற மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வருமானத்தை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் பெருவகையான முயற்சியாக விருப்பத்தோடு இருக்கிறோம். ஆகவே முதலீட்டாளர்கள் நீங்கள் விரும்புகின்ற வேளையிலே எங்களோடு தொடர்பு கொண்டு நேரடியாக அந்த பயனாளிகளோடு நீங்கள் இந்த பயிற்சிக்கு உங்களுடைய முதலீட்டை வழங்கி இந்த பயிற்சியை ஆரம்பிக்க முடியும் என்பதனை நாங்கள் இது ஊடாக தெரிவிக்க விரும்புகின்றோம். இதில்.
இவ்வாறு பல திட்டங்களை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் எங்கள் மக்களுக்கு அறிமுகம் செய்வோம். நாங்கள் எந்த ஒரு விடயத்தையும் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அல்ல, செயலில் வெளிப்படுத்துபவர்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.